எழில் சுடர் சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம எழில் வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. இப்போ சுடர் எங்கே போயிருப்பா ஏது போயிருப்பான்னு தெரியல. ஆனால் அஞ்சலி பாப்பாவை எப்படி சமாதானம் பண்ண போகிறேன்னு நினச்சாலே வந்து எனக்கு ஒன்றுமே புரியாமல் இருக்கேங்கிற மாதிரி எழில் வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. சுடர் வந்து ஃபீல் பண்ணுறாங்க ஒரு பக்கம். வேலோட எனக்கு கல்யாணமா, என்னடா பண்ணுறது, எப்படிடா இங்கேருந்து தப்பிக்கிறது, நம்ம ஊராக இருந்தால் ஈஸியாக வந்து தப்பிச்சிடலாம், ஆனால் இங்கே ஒன்றுமே பண்ண முடியாதே, ஆல்ரெடி நான் தப்பிச்சு போவேன்னு எல்லாமே முன்னாடி தெரியாமல் இருந்துச்சு, நான் ஊர்லேருந்து தப்பிச்சு போயிட்டேன். ஆனால் இங்கே எப்படி தப்பிக்க போகிறேன்னு நினச்சாலே வந்து ஒன்றுமே புரியலையே, என் கழுத்தில் இவர் தாலி கட்டிட்டாரு, அதுக்கப்புறம் என் வாழ்க்கையே வந்து என்ன ஆக போகுதுன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. கடவுளே யாரையாவது அனுப்பி என்னை காப்பாற்றுப்பா அப்படின்னு சொல்லும்போது அஞ்சலி பாப்பாவை நல்லபடியாக தூங்க வச்சுட்டு வந்தான் எழில் மாட்டுக்கு நிம்மதியாக வந்து தூங்குறாங்க. ஆனால் அஞ்சலி பாப்பா வந்து நைட்டு ஃபுல்லாக தூங்கவே இல்லை. தமிழ் வா தமிழ், நீ ஏன் என்னை விட்டு தள்ளி போகிற, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது தெரியுமா, அப்பாவுக்கும் உனக்கும் என்ன தான் சண்டை, அப்படி ஏன் நீங்கள் ரெண்டு பேரும் வந்து பேசிக்க மாட்டேங்கிறீங்க, உன்னை ஏன் வீட்டில் வந்து சேர்க்க மாட்டேங்கிறாங்க, எனக்கு ஒன்றுமே புரியலையே, உன் மேலே தான் தப்பு இல்லைன்னு அவங்க விட்டுட்டாங்கல்ல, அப்படி இருக்கும்போது அப்பா ஏன் கோவத்தை வந்து விட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அதுவும் எனக்காகன்னு சொல்லி வேதனைப்பட்டுட்டே இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் பொழுது விடியுது. அஞ்சலி நல்லா தூங்கட்டுமா, அவளை நான் போய் கிட்ட போய் பார்த்தேன், நல்லா தூங்குறா, இருந்தாலும் அப்படியே விடக்கூடாதுப்பா அப்படின்னு நம்ம கனகவேல் பாட்டி சொல்லிட்டு மாடிக்கு வந்து குடுகுடுன்னு போகிறாங்க. அஞ்சலி அஞ்சலின்னு சொல்லி சொல்லியே வந்து திருப்பியும் சுடரை இந்த வீட்டுக்கு வந்து வர வச்சுட்டாங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அவளை வீட்டை விட்டு துரத்த வாய்ப்பே இல்லை. 1% கூட மனோகரி சான்ஸ் கொடுத்துறாதங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம மனோகரி அப்பான்னு பார்த்து பேர் எதிர்ச்சியாக வந்து திங்க் பண்ணுறாங்க. நம்ம மனோகரி ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும், இல்லாட்டி ரொம்பவே கஷ்டமாயிடும், இத்தனை நாள் செஞ்சது எல்லாமே வந்து வேஸ்ட் ஆகிடுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கப்ப கனகவேல் பாட்டி வந்து போகிறாங்க. அஞ்சலி பாப்பா வந்து எந்திரிக்கிற மாதிரியே தெரில. அஞ்சலி அஞ்சலின்னு சொல்கிறாங்க. என்னது மாடியில் வந்து கத்துற மாதிரி கேட்குதே அம்மாவோட வாய்ஸ் அப்படின்னு சொல்லும்போது எழில் இங்கே வாப்பா வாப்பான்னொன்னே குடு குடுன்னு வேகமாக வந்து எழில் வந்து போகிறாங்க. அஞ்சலி வந்து எந்திரிக்கவே இல்லை, என்னன்னு பாருப்பான்னொன்னே அப்படியே தூக்கிட்டு வந்து ஒரு இடத்துக்கு வந்து போகிறாங்க. அங்கே உள்ளே உட்காந்துக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம அஞ்சலி பாப்பாவை. தமிழ் தமிழுங்கிற மாதிரி ஒரு வாய்ஸ் மட்டும் கேட்குது. தமிழ் நீ எங்கே இருந்தாலும் நீ என்னை தேடி வருவேன்னு தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன், இன்னமும் உன் மேலே நான் நம்பிக்கையில் இருக்கேன், எனக்கு ஏதாவதுன்னா நீ கண்டிப்பாக வருவல்ல அப்படின்னு சொல்லும்போது இந்த பக்கம் சுடர்வெளியை வந்து காட்டுறாங்க. அஞ்சலி பாப்பாக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிற மாதிரியே தோணுதே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து மருத்துவர் வந்து பார்த்து முடிச்சுட்டு அப்படியே வெளில வராங்க. நான் என்னென்னமோ பார்த்துட்டேங்க, ஆனால் கரெக்டாக வந்து அஞ்சலி பாப்பா ரொம்பவே வந்து ஆரோக்கியமாக தான் இருக்காங்க, அதில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஆனால் லைட்டாக கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகிருக்காங்க. யாரோ ஒருத்தவங்க தமிழ் இருக்காங்களாமே, அது யார் அப்படின்னு சொல்லும்போது கனகவேல் பாட்டி வந்து அவங்க நேற்று தான் வேலையை விட்டு போனாங்க. அச்சச்சோ, குழந்தைகிட்ட வந்து ரொம்ப அட்டாச்மெண்ட்டாக இருந்திருப்பாங்க போல இருக்கு. நீங்கள் அஞ்சலியை வந்து எப்படி வந்து விருப்பத்தை வந்து நிறைவேற்ற போகிறீங்க, எங்கே இருந்தாலும் தமிழை வந்து கூட்டிகிட்டு வந்துருங்கங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லிட்டு அவங்க மாட்டும் கடந்து போகிறாங்க. உடனே வந்து ஃபீல் பண்ணுறாங்க. இது நம்ம எழில் சாருக்கும் நல்லாவே தெரியும். நீங்கள் கூடிய சீக்கிரம் உங்கள் முடிவை மாற்றிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் மாட்டு கடந்து போகிறாங்க. அப்பன்னு பார்த்து கனகவேல் பாட்டி வந்து ஏன்பா ஏன்பா உன் முடிவை வந்து மாற்றிக்க மாட்டேங்கிற, தயவு செஞ்சு மாற்றிக்கப்பா. அஞ்சலிக்கு என்னதான் தெரியும், அவள் ஆசைப்படுறத இந்த வாட்டி நிறைவேற்றி கொடுத்துறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குன்னு தமிழெல்லாம் திருப்பி வீட்டுக்குள்ளெல்லாம் விட முடியாது. அவள் தமிழா சுடரா என்கிட்ட பொய் சொல்லிட்டா, என்கிட்ட சின்ன பொய் சொன்னாலே வந்து நான் சேர்த்துக்க மாட்டேன். இவன் என்னன்னா பேரை மாற்றி சொல்லி வேலைக்கு வந்து சேர்ந்துருக்கா. பொய்னா பொய் தான், எனக்கு பிடிக்காது. அதுக்காக அஞ்சலிக்கெல்லாம் தெரியாதுப்பா, புரிய வைக்க முடியாது. இருந்தாலும் பேரில் என்னப்பா இருக்குது, அவள் குழந்தைகிட்ட அன்பா பாசமாக தானே இருக்காங்க. அம்மா சும்மானு விடுங்கம்மா, கொஞ்சம் நேரம் கழிச்சு நான் பார்த்துக்கிறேன், எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப எழில் இன்னும் எவ்வளோ நேரத்துக்கு இதே மாதிரி இருப்பான்னு தெரியாதே. எப்படி இருந்தாலும் எழில் அஞ்சலி பேச்சை கேட்டுட்டு கண்டிப்பாக சுடர்வெளியை தேடி போதான் போகிறான், அதுக்குள்ளே நம்ம எதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது ஆண்டி எழில் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், இது மாதிரிலாம் நம்ம என்கரேஜ்லாம் பண்ணவே கூடாது. தப்புன்னா தப்பு தான், நீ வேற புரிஞ்சுக்காமல் பேசாதீங்க, நீங்கள் கோவத்தில் பேசுகிறீங்க, கோவம் முக்கியம் இல்லை, நிதானமாக இருந்து அஞ்சலி தான் நமக்கு முக்கியம், நல்லா யோசிச்சுப்பாரு, இந்துமதி இருந்திருந்தா என்ன பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்லும்போது எழில் லைட்டாக வந்து தடுமாற்றம் அடையிறாங்க. இருந்தாலும் வெயிட் பண்ணி பார்ப்போம் தான்.